3வது பதிவாக வழித்துணை என்று ஆசுகவி ஐயா அவர்கள், சேனா சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக எழுதி வருகிறார். உண்மையிலே இந்த 93வது சொல்லியிருக்கிறார். நாங்கள் மிக முற்றத்தை கூட்டுதல் தான் முறை என்று ஆகாது. சில பேர் சொல்லி, நான் ஒவ்வொரு நாளும் நான் முத்தம் கூட்டுறேன். முத்தம் கூட்டுறது முறையல்ல, அந்த முற்றத்தில குப்பைகளை போடாமல் விடுவதுதான் முறை. பாருங்கள் ஆசுகவியினுடைய வல்லமை. நாங்கள் சோகம் என்று சொல்லி இருக்காமல் தேவையில்லாத சோழிகளை சுமக்காமல் விடுவதே சோகம் இல்லாத வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இப்படி அவர் காரண காரிய தொடர்பு, இதை கொஞ்சம் நாங்கள் வித்தியாசமாக நோக்கினோம் என்று சொன்னால் சைவ சித்தாந்த புலமையுடையவர்கள் இருக்கிறார்கள். காரண காரிய தொடர்பாக பார்க்கலாம். ஒரு காரியம் நடக்கிறது என்று சொன்னால் ஒரு காரணம் இருக்கிறது. காரணத்தை கண்டுவிட்டால் நாங்கள் காரியத்தை இலகுவாக வெற்றி கொள்ள முடியும். ஆகவே அந்த வழித்துணை என்ற அந்த ஒரு ஆசுகவியினுடைய அந்த புலமையினை நான் மெச்சுகிறேன். உண்மையிலே அவருடைய பேரை பார்க்கிற போதே அவருடைய அனுபவம், ஆளுமை, நான் நினைக்கிறேன் என்னுடைய வயது அவருடைய அனுபவமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அவருடைய அந்த கட்டுரைக்கு உண்மையிலே சிரம் தாழ்ந்த ஒரு மனப்பூர்வமான நன்றிகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அந்த சொற்பதம் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது. வழித்துணை என்பது மிகச் தெளிவாக தன்னுடைய விடயத்தை கையாண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக திருவடி பெருமை. இந்த திருவடி பெருமை என்று சொல்லுகிற போது நாங்கள் எல்லாரும் பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் சிவனடியார்களுக்கு சொல்லுகிற ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்து இதுதான். பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார். நாங்கள் செய்த பாவங்கள் எங்கே போகும்? சிவனடியார்களினுடைய பாதங்களை தொழுகின்ற போது அந்த பாவம் தீரும். அதனாலேதான் திருவடி, இந்த திருவடி என்று சொல்லுகிறது சிவ வழிபாடு. நாங்கள் கிராமிய வழிபாட்டிலேயும் திருவடி பூஜை இருக்கிறது, நாயன்மார்களுடைய வழிபாட்டிலையும் திருவடி இருக்கிறது. ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் இறைவனாலே திருவடி தீட்சைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே நாயன்மாருடைய வரலாற்றிலும் திருவடி இருக்கிறது. நாங்கள் திருவடியை பற்றி பிடிக்க வேண்டும். அதற்கு சிவபுராணத்தை ஆதாரப்படுத்தி பாலச்சந்திரன் ஐயா அவருடைய கட்டுரை மிக சுருக்கமாக எழுதப்பெற்று ஆன்மாக்களாகிய நீங்கள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று சொன்னால் திருவடிகளை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவனுடைய திருவடி எங்களுக்கு அடியார்களுடைய திருவடி இறைவனுடைய திருவடிக்கு சமன் அப்படின்ற பொருள்பட அவருடைய சிந்தனைவாதம் எழுச்சி பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து திருவாளர் கூனா சிவபாலராஜா ஐயா அவர்களுடைய குண்டலினி யோகம் பற்றி உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு கட்டுரை. குண்டலினி யோகம் என்று சொன்னால் நாங்கள் நினைக்கக்கூடாது, சாதாரணமான விடயம் அல்ல. எங்களுடைய ஈழத்திற்கு இந்த பெருமை சேர்ப்பது குண்டலினி சக்தி பற்றிய விளக்கங்கள்.
இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக குண்டலினி சக்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார். எத்தனையோ நூற்றாண்டுக்கு முதல், எத்தனையோ காலத்துக்கு முதல் அந்த குண்டலினி சக்தியினுடைய வெளிப்பாடுதான் சித்தர் நிலை. இன்றைக்கு நாங்கள் யோகா பயிற்சி செய்கிறோம், யோகா சாலைக்கு சென்று யோக வழிபாடு செய்கிறோம். அதனுடைய தாற்பயம் என்ன? எங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி குண்டலினி சக்தியை மேலெழச் செய்தல். அந்த குண்டலினி சக்தி மேலெழுகின்ற போதுதான் அங்கே ஞானம் வெளிப்படும் என்று சொல்லுவார். தாமரைகள் தாமரை விரியும் என்று சொல்லுவார்கள். அதுதான் சித்தர்களினுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம். எங்களுடைய கடை சுவாமி சரி, யோக சுவாமிகள் சரி, செல்லப்பா சுவாமிகள் சரி, முத்துக்குமார் சுவாமிகள் சரி, ஒவ்வொரு எல்லா சித்தர்களையும் எடுத்தோம் என்று சொன்னால் சித்து பேதலித்து போனவர்கள் என்று சொல்லுவார். அந்த சித்தை சிவன்பால் அறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் குண்டலினி சக்தியிலே இருந்து தெய்வீகத்தை உணர்ந்திருக்கிறார். அதை அட்டாங்க யோகத்தை மையப்படுத்தி சிவபாலராஜா ஐயா அவர்களுடைய கட்டுரை குண்டலினி யோகம் என்று சொல்லி அதை மிக தெளிவாக அந்த கட்டுரையிலே பதிவு செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து திருமதி சிவனேஸ்வரி பாலகிருஷ்ணன் அம்மையார் அவர்கள் தில்லை கூத்தனின் ஆடல் காணவாரி அப்படின்ற தலையங்கத்திலே மிக தெளிவாக தில்லை கூத்தன் தென்பாண்டி நாட்டானே என்று நாங்கள் சிறப்பாக விமர்சிக்கிறோம். அந்த தில்லை கூத்தனுடைய திருவருட் சிறப்பு பற்றியும் அதற்கு திருநாளை போவாருடைய நாயனாருடைய வரலாற்றை ஆதாரமாக கொண்டு திருநாளை போவார் எப்படி தில்லை கூத்தனை வழிபாடு செய்தார், தில்லைக்கூத்தனுடைய திருவடிகளை எப்படி கண்டு பேரானந்தம் பெற்றார் என்பதை அந்த நாயனாருடைய வரலாற்றோடு தொடர்படுத்தி அம்மையாருடைய அந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நாங்கள் பிரார்த்தனை எவ்வாறு அமைய வேண்டும், திருமதி ராஜேஸ்வரி ஜெகானந்த குரு அம்மையார் அவர்கள் அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். பிரார்த்தனை, நாங்கள் ஆச்சிரமத்திற்கு வருகிறோம், ஆச்சிரமத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பது இது ஒரு பிரார்த்தனை நிகழ்வு. ஆலயத்துக்கு போகிறோம், வீட்டிலே இருக்கிறோம், பாடசாலைக்கு போகின்ற மாணவர்கள் இருப்பார்கள், பாடசாலைக்கு போகிறோம், ஒவ்வொரு இடத்திலும் பிரார்த்தனை இருக்கிறது. அந்த பிரார்த்தனையை ஏன் நாங்கள் செய்ய வேண்டும்? பிரார்த்தனையினாலே என்னுடைய மனம் எப்படி கட்டுண்டு விடுகிறது, பிரார்த்தனையை செய்வதனாலே என்னுடைய மனதிலே ஏற்படுகிற மாற்றம் தொடர்பாக அந்த சிந்தனையினை அம்மையார் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அதை தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அன்னப்பணிக்கு எம்பெருமானுடைய திருவருளினாலே சன்னதி ஆச்சிரமத்திற்கு வருகின்ற அடியவர்கள் அறிவு பசியையும் வயிற்று பசியையும் போக்கி செல்லுவதற்கு எத்தனையோ அன்பர்கள், அங்கே முகம் தெரியாத அன்பர்கள் கூட இங்கே நித்திய அன்னப்பணிக்கென்று சொல்லி தங்களுடைய கொடைகளை செய்கிறார்.
அந்த நித்திய அன்னப்பணிக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு வாழ்வாதாரங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவையான அங்கே அன்பளிப்புகளை செய்வதற்கு கூட அங்கே நித்திய அன்னப்பணி செய்கின்ற அன்பர்களுடைய சிலருடைய விடயங்களை இதிலே பதிவு செய்திருக்கிறார். சில பேர் பெயர் குறிப்பிட விரும்பாதவர்கள் ஐயா இடத்திலே கொண்டு வந்து கொடுத்து விட்டு செல்வார். ஆகவே அந்த குறிப்பிடப்படுகின்ற அடியவர்களுடைய சிலருடைய பெயர்கள் இந்த இலக்கிய இந்த நூலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதும் ஒரு சார்பாக இருக்கிறது. அடுத்து உள்ளமும் உடலும் உள்ளமும் என்ற தலையங்கத்திலே திருவாளர் ராம ஜெயபாலன் ஐயா அவர்களினாலே, இவர் ஒரு சிறந்த ஒரு கவிஞர், தொடர்ச்சியாக ஞானச்சுடரிலே கவிதையாக்கங்களை செய்து வருபவர். ஆனாலும் உடலும் உள்ளமும் என்ற துணைப்பொருளிலே ஒரு கட்டுரையினை பதிவு செய்திருக்கிறார். காயம், இந்த காயம் என்று சொல்லுவதுதான் உடம்பு. காயமேது பொய்யடா காற்றடைத்த பையடா என்று சித்தர் பாடல் இருக்கிறது. இந்த உடம்பு பொய், ஆனா இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உள்ளம் ஆன்மா என்பது உண்மை. இந்த உடம்பு பொய் என்பதற்கு ஆதாரம் இந்த உடம்பிலே இருக்கிற ஆன்மா வெளியேறியவுடன் உடம்பை நாங்கள் தகனம் செய்து விடுவோம். ஆகவே காயம், இந்த உடம்பு பொய்யானது. இந்த உடம்பை கருவியாக கொண்டு தொழிற்படுகின்ற ஆன்மா உண்மையானது, நித்தியமானது. இந்த ஆன்மாவினுடைய வீடு வேற்றுக்காக, ஆன்மாவினுடைய வினைகளை அனுபவிப்பதற்காக இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது. ஆகவே ஆன்மாவானது உடம்பை விட்டு தொழிற்பட முடியாது. இந்த உடம்பிலே இருந்து செய்ய வேண்டிய வினைகளை இந்த ஆன்மா செய்கிறது. செய்து நிறைவடைகின்ற போது இந்த உடம்பை விட்டு ஆன்மா வெளியேறும். இதுதான் உண்மை. நீங்கள் எல்லாரும் உடம்பு நல்லா இருக்க வேண்டும் என்று எத்தனையோ விதமான அலங்காரங்களை செய்கிறோம், நான் உட்பட நீங்கள் உட்பட. ஆனால் இந்த உடம்பிலே இருந்து ஆன்மா செய்கிற காரியம்தான் உண்மை. இந்த உடம்பிலே இருந்து ஆன்மா செய்துகின்ற காலம் நிறைவடைய ஆன்மா வெளியேறிவிடும். ஆகவே அந்த உடலும் உள்ளமும் என்று சைவ சித்தாந்த நோக்கிலே அவருடைய சிந்தனை அமைந்திருக்கிறது. அழகாக அவருடைய கட்டுரை அமையப்பெற்றிருக்கிற தன்மையிலும் அந்த கட்டுரைக்கு கீழே ஒரு மிகச் சிறப்பாக காரைதீவு மட்டக்களப்பினுடைய காரைதீவு பகுதியைச் சேர்ந்த வேல்சாமி ஐயா அவர்களுடைய ஒரு அனுபவ பகிர்வு, யாத்திரைக்கு சென்றதும் இங்கே கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களை சந்தித்ததும் அதனாலே தனக்கு கிடைத்த பேரானந்தம் பற்றிய சிந்தனையினை ஒரு சிறிய அனுபவ பகிர்வாக அதிலே பதிவு செய்து இருப்பதும் ஒரு சால பொருத்தமுடையதாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், அன்பு மதம் அது இந்து மதம். திருமதி பரமேஸ்வரி நடராஜாமியார் அவர்கள், எங்களுக்கு தெரியும், இந்து மதமானது அன்பை போதிக்கின்ற ஒரு மதம். நான் குறிப்பாக சொல்வது எல்லா மதமும் அன்பை போதிக்கிறது. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலர். அன்பு வேற சிவம் வேறு என்று சொல்வது அறிவில்லாதவர்கள்.
அந்த அன்பு மதம் தான் இந்து மதம் என்பது அவருடைய ஒரு கவிநயத்திலே கவிதை பாணியிலே அந்த விடயத்தை ஒப்புவித்திருக்கிறார். நாங்கள் எங்களுடைய மனக்கட்டுப்பாடு, உயிர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், ஜீவகாருண்யம் என்ற சொற்பதங்களை அவர் பயன்படுத்தி அந்த விடயத்தை கையாண்டிருக்கிறார். திருவாளர் துரை கணேசமூர்த்தி ஐயா அவர்கள் திருப்புகழை கற்றார் கரையேறுவர். வாரியார் சுவாமிகளுடைய திருவுருவப் படத்தோடு அந்த கட்டுரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், திருப்புகழிலே மிகச் சிறப்பு இருக்கிறது. அருணகிரிநாதரை இந்த வாழ்வியலுக்குள்ளே உயர்த்தி பேசிய விடயத்திலே திருப்புகழ் தெய்வீக சிறப்பு கொண்டது. அந்த திருப்புகழிலே விநாயகர் துதியிலே இங்கே ஆரம்பித்திருக்கிறார். திருப்புகழுடைய சிறப்புகளையும் சொல்லி, முருகப்பெருமானுடைய சிறப்புகளையும் சொல்லி, கந்தபுராணத்தினுடைய சில பாடலடிகளையும் கையாண்டு அந்த திருப்புகழினுடைய சிறப்பினையும், திருப்புகழை நீங்கள் கற்றால் கரையேறுவர். கரையேறுவர் என்பதனுடைய பொருள் எங்களுடைய வாழ்வினுடைய பயனை நாங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும் என்பதனை கணேசமூர்த்தி ஐயா அவருடைய கட்டுரை அமைந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து சக்தி வழிபாடு பற்றி, அம்பிகையினுடைய திருவுருவச் சிறப்பு பற்றியும் சிவத்தோற்றங்கள் பற்றியும் சேனா சிவபாதம் ஐயா அவர்களுடைய கட்டுரை அமைந்திருக்கிறது. அம்பிகையை புகழ்ந்து அங்கே அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களை ஆதாரப்படுத்தி அந்த கட்டுரையினை பதிவு செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து இந்த ஞானச்சுடர் நூலிலே படங்கள் தரும் பதிவுகள் என்று சொல்லி ஒரு பகுதியை ஒதுக்கி இருப்பதும் இந்த நூலுக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெருமை. இது ஒரு ஆவணம் என்று சொல்லலாம். அந்த வகையிலே கடந்த மாத மலர் வெளியீட்டின் போது சிறப்பு பிரதி பெற்றவர்களும் நிதியுதவிகள் அன்பளிப்புகள் செய்தவற்றை சைவகலை பண்பாட்டு பேரவை படங்கள் தரும் பதிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். பண்டாரவளை மற்றும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற கோப்பாய் பிரதேச சபை, வீரகத்தி பாடசாலை மற்றும் இந்து கற்கைகள் பீடம் யாழ் பல்கலைக்கழகத்திலே அண்மையிலே இந்து கற்கைகள் பீடத்தினாலே சைவ சித்தாந்த இந்து மாநாடு, மன்னிக்க வேண்டும், இந்து மாநாடு நிகழ்த்த பெற்றிருந்தது. அந்த இந்து கற்கைகள் பீடத்திற்கு தலா 1 லட்சம் ரூபாவினை சன்னதியான் சைவகலை பண்பாட்டு பேரவையினுடைய பதிவை நாங்கள் இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் உண்மையிலே அந்த விடயத்தை எல்லாம் ஒரு பல்கலைக்கழகத்துடைய நிகழ்வுக்கு கூட ஆச்சிரமத்தினுடைய பங்களிப்பு இருக்கிறது என்பது இலைமறை காயாக அவர்கள் அதை செய்திருந்தாலும் கூட ஒரு ஆவணமாக்கப்பட்டு சட்டாவணமாக்கப்பட்டு இதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பது ஒரு மிக மகிழ்ச்சி தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதைவிட முருகவேல் பரமநாதன் ஐயா அவர்களுடைய சன்னதி முருகா போற்றி என்ற ஒரு கவிநயப்பு ஒன்று இறுதியாக இந்த கட்டுரை வரிசையிலே அமைந்திருக்கிறது. அந்த சிறப்பினை நாங்கள் பார்க்கிற போது சன்னதி வேலவனை பற்றியும் ஆச்சிரமத்தினுடைய தன்மை பற்றியும் முருகப்பெருமானுடைய திருப்பெருவடிவ சிறப்பு பற்றியும் அந்த பாடலடியிலே சுட்டிக்காட்டியிருக்கிற பெருமை இருக்கிறது. இந்த நூலினுடைய இறுதி மட்டையிலே எங்களுக்கு தெரியும் உட்பக்கத்திலே சித்திரை மாதத்திற்குரிய வாராந்த நிகழ்வு. உண்மையிலே ஒரு மலருக்கு இருக்க வேண்டிய சிறப்புகள் இவைதான். ஆரம்பிக்கின்ற போது இந்த நூலுக்கு இருக்கின்ற விடயங்களை பற்றி சொன்னேன். இனி இந்த நூலுக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை அந்த மட்டையினுடைய உட்பக்கம் சொல்லுகிறது. சித்திரை மாதத்தினுடைய வாராந்த நிகழ்வுகள் பற்றியும் சித்திரை மாத நூல் வெளியீட்டு விழா பற்றியும் சொல்லப்பெற்று இறுதியாக மட்டையினுடைய பின்மட்டையிலே சன்னதி ஆலயத்தினுடைய நவீன தோற்றமும் கந்தவேலினுடைய திருவுருவப்படமும் இருக்கிறது. இந்த அவற்றோடு இந்த மதிப்பீட்டுரைக்கான தன்மையிலே ஞானச்சுடர் என்ற நூல் பங்குனி மாதத்திலே 327வது மலர் வெளியீடு செய்யப்படுகிறதை இட்டு மகிழ்ச்சி அடைவதும் இதற்கான இந்த மதிப்பீட்டுரையினை ஆற்றுகின்ற பாக்கியம் கந்தவேலினாலும் இந்த குருவருளினாலும் நிறைவாக கிடைத்திருக்கிறது. இந்த நூலுக்கு இருக்கிற கௌரவம் என்னவென்று சொன்னால், நான் முதலிலே சொன்னது போலே 2 சந்ததிக்கு இந்த நூல் கடத்தப்பட்டு விட்டது. ஆகவே இது தன்னுடைய இலக்கை அடைந்து விட்டது எப்போ என்பது பொருள். அதற்கு ஆதாரம் மேலை நாட்டு அறிஞருடைய சிந்தனைவாதம். ஒரு நிறுவனம் அல்லது ஒரு அமைப்பு 20 வருடம் 22 வருடத்துக்குள்ளே தன்னுடைய இலக்கை அடைய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது வீழ்ச்சி நிலை அடைந்துவிடும். இதுக்கு பல உதாரணம் இருக்கிறது. ஆனால் சொன்னால் அது அவை நாகரிகமாக இருக்காது. ஆனாலும் இன்று அது பலன் கடந்திருக்கிறது என்று சொன்னால் அடுத்த சந்ததியும் இன்றைக்கு இதை வாசித்து வாசகர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஞானச்சுடர் என்ற நூல் அந்த வெற்றியை அடைந்து இன்னும் பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமன்றி இந்த நூலினுடைய வளர்ச்சி போக்கு இருக்கிறது. நான் சிறுவனாக இருக்கிற போது ஞானச்சுடர் நூல் எப்படி இருந்தது, அதிலே இருந்தது இன்றைக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு என்று சொன்னால் அது முருகப்பெருமானுடைய திருவருள், அதற்கு பின்னிணைப்பாக இருந்து வழிநடாத்துகின்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அதனுடைய பெருமை இருக்கிறது. அத்தோடு இந்த ஞானச்சுடர் நூல் ஒரு வரலாற்று பொக்கிஷம். நான் இதிலே குறிப்பிடுவது பொய்யல்ல. இங்கே முன்னுக்கு சென்று நீங்கள் கேட்டுட்டு வரலாம். நான் இங்கே இருக்கேன். 3 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இங்கே அவர்கள் தீசிஸ் செய்வதற்கு நான் இவர்களை தொடர்புபடுத்தி விட்டிருக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் 2 பேர் செய்து இன்றைக்கு பட்டமும் எடுத்து விட்டார்கள். சன்னதி ஆச்சிரமத்தினுடைய சமய சமூக பணிகள் உண்டு, சன்னதி ஆச்சிரமத்தினுடைய வளர்ச்சி போக்கும் நவீன உலகம் என்ற ஏதோ ஒரு கட்டுரை. அவர்கள் 2 பேரும், ஒருவர் கிளிநொச்சியிலிருந்து வந்த ஒரு மாணவி, ஆசிரிய மாணவி. அவர்களும் என்னை தொடர்பு கொண்ட போது இங்கே அவர்களுக்கு எது ஆதாரம் என்று சொன்னால், இங்கே வந்திருந்து ஐயாவோ அல்லது ஒவ்வொருவரோ சொல்லிக் கொண்டிருப்பதிலே நேரம் போய்விடும். ஆதாரம் புத்தகம். ஞானச்சுடர் மலரை எடுத்து அங்கே அதுதான் ஒரு தரவு, வரலாற்று பொக்கிஷம், டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்தார்கள். இன்றைக்கு அவர்கள் அதிலே தீசிஸ் ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்து பட்டமும் எடுத்திருக்கிறார். அதற்கு ஞானச்சுடர் என்ற மலர் எவ்வளவு தூரம் உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்திருக்கிறது என்பது என்னூடாகவே நடந்திருக்கிறது. ஆகவே நான் கூட இங்கே வரவில்லை, ஆனால் அவர்களை அனுப்பிவிட்டு இந்த விடயங்களை கொடுங்கள் என்று சொல்லியிருந்தேன். அதற்கு கூட இந்த நிர்வாகம் ஒத்துழைத்திருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே இந்த ஞானச்சுடர் என்ற நூல் ஒரு பெரிய இலக்கியம். நான் சொல்லுகின்ற அந்த தெய்வீக சிறப்பு கொண்ட நூல். அந்த நூலுக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே கட்டுரை ஆசிரியர்களும் அதை நெறிப்படுத்துகிறவர்களும் இங்கே நிறைவாக தன்னுடைய கருமத்தை ஆற்றுகிறார்கள். எனவே இந்த குருவருளும் திருவருளோடும் இந்த ஞானச்சுடர் என்ற மலர் 327வது மலர் பிரசவிக்க பெற்றிருக்கிறது என்று சொன்னால் சாதாரணமான விடயம் அல்ல. சென்ற ஆண்டு சொன்ன அதே கருத்து, ஒரு தாயானவள் குழந்தையை பெறுகின்ற போது பெறுகின்ற பிரசவ வலிதான் உலகத்திலே அதிஉச்ச வலி என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. ஒரு கட்டுரை, ஒரு புத்தகம் வெளியீடு செய்வதும் ஒரு பிரசவ வலிக்கு ஒப்புவிப்பானது என்று சொல்லுவார். ஆகவே 327வது மலரை இந்த சன்னதியான் சைவகலை பண்பாட்டு பேரவை வெளியீடு செய்திருக்கிறது என்று சொன்னால் எத்தனை வேதனைகளை சுமந்து, எத்தனை இடர்பாடுகளை சுமந்து இந்த நூல் பதிவு செய்யப்படுகிறது என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு விடுத்து மிகச் சிறப்பாக இந்த மலர் மேல்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும். எல்லோருக்கும் இந்த அறிவு களஞ்சியம் கிடைத்து இதனூடாக பயன்பெற வேண்டும் என்பதை பிரார்த்தித்து அடியேன் சிறியவன் இந்த மதிப்பீட்டுரையினை ஆற்றுகின்ற போது அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து செவிமடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி எல்லாம் வல்ல கந்தவேளினுடைய சன்னதியானுடைய திருவருள் நிறைவாக கிடைக்க வேண்டும். உண்மையிலே எனக்கு ஒரு பெருமை சேர்க்கிறது. கடந்த ஆண்டு இங்கே நான் உரையாற்றுகின்ற போதும் அந்த மதிப்புக்குரியவர்கள் இங்கே ஐயா அவர்களும் என்னுடைய நூல் வெளியீட்டு மதிப்பீட்டுரைக்கு வருகை தந்திருந்தார். அதே போல என்னை ஆரம்ப கல்வியிலே கற்பித்த ஆசிரியை இந்த ஆண்டும் என்னுடைய இந்த அரங்கிலே இருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைந்தேன். சிவனேஸ்வரி ஆசிரியை அவர்கள் எனக்கு மகாஜனா கல்லூரியிலே தரம் ஒன்றிலே இருந்து வகுப்பாசிரியராக இருந்து கற்பித்த ஆசிரியை. உண்மையிலே கடந்த ஆண்டும் அவர் இங்கே வருகை தந்திருந்தார். இன்றைய தினமும் அவர் வருகை தந்திருக்கிற போது இந்த நான் சொன்ன குருவருள் திருவருள் எல்லாமே பொய்யானது அல்ல, எல்லாமே பொக்கிஷமானவை என்பதை பிரார்த்தித்து இந்த கைங்கரியத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களுக்கும் அவர்தான் சைவகலை பண்பாட்டு பேரவையினருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி எல்லோருடைய சிந்தனையாற்றலும் இறைவரம்புகளுடைய சிந்தனையாற்றலாக வளர்ச்சி பெற வேண்டும். எல்லோரும் சகல சௌபாக்கியங்களை பெற்று இந்த வையகத்திலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.